கிருஷ்ணரோட ஆச்சரியத்தை பார்த்த ருக்மிணி அவர்கிட்ட, ஆமா, அந்த பொண்ணுக்கு தான் உங்க மேல எவ்வளவு ஆசை, அவளை பார்த்தா நீங்க எங்க என்னோட கைவிட்டு நழுவி போயிட போறீங்களோ அப்படின்னு பயப்படுற. உங்களை ஜாக்கிரதையாகவே கண்காணிக்கத்தான் வேணும். நீங்க யாருக்கிட்ட சிக்கி கொண்டாலோ என்னை விட்டு பிரிய மாட்டீங்கிறது எனக்கு நல்லா தெரியும். என்னோட பக்தியால உங்களை கட்டி வைக்க என்னால முடியும் அப்படின்னு சொன்னான். கிருஷ்ணர் அதுக்கு, பேஷ் பேஷ், பக்தி சாகரத்துல ஒரே அடியா என்ன மூழ்கடிச்சு விட போற, நான் மூச்சு திணறி திக்கு முக்காட போற அப்படின்னு வேடிக்கையா சொன்னாரு. இப்படியா சில நாட்கள் கழிஞ்சுது. இதுக்குள்ள கிருஷ்ணர் தான் சியமந்தகமணியை கவர்ந்து போயிட்டாரு அப்படிங்கிற வதந்தி எல்லா இடத்துலையும் பரவுச்சு. தன் மேல சுமத்தப்பட்ட அபாண்டத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறதுல எந்த பயனுமே இல்லை அப்படின்னு நினைச்ச கிருஷ்ணர், விநாயகரே, இப்படி ஒரு ஆட்டத்தை ஆடி முடிவுல கருணை காட்டுறியா? ஹா, செய்யு செய்யு அப்படின்னு நினைச்சு விநாயகரை துதிச்சுட்டு சியமந்தகமணியை தேடிட்டு காட்டுக்கு போனாரு. ஆனா உண்மையில என்ன நடந்துச்சு? சத்ராஜித் தன்னோட மகளான சத்யபாமாவை தன்னுடைய மருமகனான சதத்துவனன் அப்படிங்கிறவனுக்கு விவாகம் செஞ்சு வைக்க நினைச்சான். அதனால சதத்துவனன் கூட இதை பத்தி பேசி முடிவு செய்யறதுக்காக அவன் தன்னோட தம்பியான பிரசேனஜித்தனை அனுப்பி வச்சான். பிரசேனஜித்தனும் சியமந்தகமணியை அணிஞ்சுக்கிட்டு காட்டு வழியா போனப்ப ஒரு சிங்கம் அவனோட கழுத்துல மின்னுற மணியை பார்த்துச்சு. அதனோட ஒளி அந்த சிங்கத்தை கவர்ந்துச்சு. அதனால அது பிரசேனஜித்தன் மீது பாய்ந்து அவனை கொன்னுச்சு. அந்த சிங்கத்தை ஜாம்பவான் கொன்று அதுக்கிட்ட இருந்து மணியை எடுத்துட்டு போய் தன்னோட புதல்வியான ஜாம்பவதி கிட்ட கொடுத்தான். கிருஷ்ணரும் சியமந்தகமணியை தேடினாரு. காட்டுல இறந்து கிடக்கிற பிரசேனஜித்தனையும் சிங்கத்தையும் அவர் பார்த்தாரு. அவங்களுக்கு பக்கத்துல பதிந்த ஜாம்பவானுடைய கால் சுவடுகளை பின்பற்றி அவரு ஜாம்பவானுடைய குகையை அடைஞ்சாரு. குகைக்குள்ள பார்த்தா ஜாம்பவதி சியமந்தகமணியை பந்து மாதிரி தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்கிறத கிருஷ்ணர் பார்த்தாரு. காட்டுல ஆதரவில்லாம கிடந்த குழந்தையா இருந்த ஜாம்பவதிய ஜாம்பவான் தான் எடுத்து வளர்த்து வந்தான். அந்த மணியை எடுக்கிறதுக்காக கிருஷ்ணர் ஜாம்பவதியுடைய கைகளை பிடிச்சாரு. ஆனா ஜாம்பவதியோ தன்னோட கைகளை பிடிப்பிலிருந்து விடுவித்து கொள்ள முடியாம கிருஷ்ணரையே பார்த்துட்டு நின்னான். அந்த சமயத்துல ஜாம்பவான் குகைக்குள்ள வந்தான். அவன் கிருஷ்ணரை தாக்குனான். ரெண்டு பேருக்கும் பல நாட்கள் சண்டை நடந்துச்சு. முடிவுல கிருஷ்ணர் தம்முடைய முஷ்டியால ஜாம்பவானுடைய மார்புல ஓங்கி ஒரு குத்து விட்டாரு. அப்பதான் ஜாம்பவானுக்கு ராமபிரானே கிருஷ்ணரா அவதாரம் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அவன் கிருஷ்ணரை வணங்கி, கிருஷ்ணா, நீ ஜாம்பவதியுடைய கைகளை பிடிச்சதால நீயே அவளுடைய கணவன் அப்படின்னு சொல்லி சியமந்தகமணியையும் ஜாம்பவதியையும் கிருஷ்ணர்கிட்ட ஒப்படைச்சான். ஜாம்பவானையும் ஜாம்பவதியையும் அழைச்சிட்டு துவாரகையை அடைஞ்ச கிருஷ்ணர் சியமந்தகமணியை சத்ராஜித் கிட்ட சேர்ப்பித்தார்.
சத்ராஜித் கிட்ட ஜாம்பவான் நடந்ததையெல்லாம் சொன்னான். இதனால சத்ராஜித் மனசு வருத்தப்பட்டு, கிருஷ்ணா, சியமந்தகமணி போயிடுச்சே அப்படின்னு உன் மேல அபவாதம் சுமத்துன. நான் செஞ்ச இந்த குற்றத்துக்கு அபராதம் போல இந்த சியமந்தகமணியை உனக்கு கொடுக்கறதோட மட்டும் இல்லாம என்னுடைய மகளான சத்யபாமாவையும் கொடுக்கற, ஏத்துக்கோ அப்படின்னு வேண்டுனான். கிருஷ்ணரும் சியமந்தகமணியையும் சத்யபாமாவையும் ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த மணியை சத்ராஜித்துக்கே கொடுத்துட்டாரு. அப்ப சத்யபாமா என்ன சொன்னானா, பாத்தீங்களாப்பா, எனக்கு சியமந்தக மணியை விட உயர்ந்த மணி கிடைச்சிடுச்சு. நான் விநாயகரை வழிபட்டு வந்த அவர் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வச்சாரு அப்படின்னு சொல்லி விநாயகரையும் மனசுல தியானித்தா. அப்ப விநாயகர் ஆகாயத்துல தோன்றி, ஆஹா, சத்தியம் சேர வேண்டிய இடத்துல தான் இருக்கு. இந்த சியமந்தக மணியுடைய கதையை கேட்டவர்களுக்கு வீண் அபவாதமும் பழியும் வராது அப்படின்னு சொல்லி மறைஞ்சாரு. சத்ராஜித்து கிருஷ்ணருக்கு சத்யபாமாவை முறைப்படி கல்யாணம் செஞ்சு கொடுத்தான். அந்த விவாகம் சிறப்பா நடந்துச்சு. அதுக்கப்புறமா கிருஷ்ணர் ஜாம்பவதியையும் மணந்துக்கிட்டாரு. ஜாம்பவானப்ப, கிருஷ்ணா, நீங்க ராமாவதாரம் எடுத்தப்ப உங்க கூட சண்டை போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு ஏற்பட்டு வந்துச்சு. இப்ப என்னுடைய நெடுநாளைய விருப்பம் நிறைவேறிடுச்சு. இனி தவம் செய்யறதுக்காக நான் காட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி விடை பெற்று கொண்டு கிளம்புனான். கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா சததன்யன் சத்ராஜித்தை கொன்னு சியமந்தகமணியை எடுத்துக்கிட்டு கிருதவர்மன் கூட ஓடுனான். கிருஷ்ணர் விடலை. அவங்கள துரத்தி பிடிச்சு அவங்க கிட்ட இருந்து மணியை கைப்பற்றினாரு. அது தந்தையின் நினைவா சத்யபாமா கிட்டவே இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சு அவரு அதை சத்யபாமா கிட்ட கொடுத்தாரு. கிருஷ்ணர் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியை விமர்சையா கொண்டாடி வந்தாரு. சியமந்தகமணி இருந்த காரணத்தினால சத்யபாமாவுடைய அந்த புறம் தங்கத்தால நிரம்பிருச்சு. அதனால பட்டாடைகளையோ வைரங்களையோ நவரத்தினங்களையோ ஆபரணங்களையோ அவ வாங்கி குவிச்சுக்கிட்டான். தன்னை மிஞ்சிய பணக்காரி யாருமே இல்லை அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு தலை தூக்குச்சு. கிருஷ்ணரும் தன்னை தவிர மற்ற மனைவிகள் கிட்ட பிரியமா இருக்க மாட்டாரு அப்படின்னு தான் அவன் நினைச்சான். கிருஷ்ணரோட மனைவி ஜாம்பவதி நல்லா வீணை வாசிக்கிறவ. ஒரு நாள் நாரதர் ஆகாய வழியா தன்னுடைய வீணையை மீட்டி இசைச்சுக்கிட்டே போனப்ப திடீர்னு ஒரு அசரீரி வாக்கு என்ன சொல்லுச்சுன்னா, நாரதா, வீணை இசைப்பதுல நீ உனக்கு நிகர் யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சு உன்னுடைய வாசிப்புல நீயே மகிழ்ந்துக்கிறையே அப்படின்னு சொல்லுச்சு. நாரதரும், ஓ, நான் யாருக்கிட்ட கத்துக்கொள்ள வேணுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்ப அவருக்கு முன்னாடி விநாயகர் தோன்றினார். அவர் என்ன சொன்னார்னா, ஜாம்பவதி வீணை வாசிப்பதுல நல்ல தேர்ச்சி பெற்றவள்ங்கிறது தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. உடனே நாரதர் கிருஷ்ணர்கிட்ட போய் ஜாம்பவதி கிட்ட வீணை வாசிப்புல பயிற்சி பெற அனுமதி வாங்கிட்டாரு.
ஒரு தடவை கிருஷ்ணர் ருக்மிணியுடைய அந்தப்புறத்துல இருக்கிறப்ப நாரதர் தேவலோகத்திலிருந்து பாரிஜாத மலரை கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாரு. கிருஷ்ணரும் அதை ருக்மிணி கிட்ட கொடுத்தாரு. அந்த சங்கதி கேட்டு சத்யபாமா மனசு புழுங்குனான். ஆனா கிருஷ்ணர் சத்யபாமாவுக்கு இந்திரலோகத்திலிருந்து பாரிஜாத மரத்தையே வரவழைச்சு கொடுத்து அதை அவளுடைய பூங்காவுல நட்டாரு. சத்யபாமா அப்பத்திலிருந்து கிருஷ்ணரை தன்னுடைய பிடிப்பிலிருந்து நழுவ விடாம இருக்க பார்த்துக்கிட்டா. ஒரு முறை சத்யபாமா புண்ணியக விரதம் மேற்கொண்டப்ப நாரதர் வந்து கிருஷ்ணரை அவகிட்ட இருந்து தானமா பெற்றுவிட்டார். சத்யபாமா கிருஷ்ணரை விடுவிக்க அவரோட எடைக்கு பொருள் கொடுப்பதா நாரதர் கிட்ட சொன்னான். அவரும் அதுக்கு சம்மதிச்சாரு. தராசு கொண்டு வரப்பட்டுச்சு. ஒரு தட்டுல கிருஷ்ணர் உட்கார வைக்கப்பட்டாரு. மற்ற தட்டுல சத்யபாமா தன்கிட்ட இருக்கிற தங்கத்தை எல்லாம் கொண்டு வந்து வச்சா. அது தாழல. வைரங்கள் நகைகள்னு எல்லாத்தையும் வச்சும் தட்டு கீழே வரல. இப்ப சத்யபாமாவோட கர்வம் அடங்குச்சு. அவ கிருஷ்ணரை விடுவிக்கிறதுக்காக அப்ப ருக்மணியோட உதவியை நாடுனா. ருக்மிணி அவகிட்ட, அட பைத்தியமே, கிருஷ்ணரை பணத்தால வாங்க முடியுமா? பக்தியால தான் பெற முடியும். இதோ பாரு, பக்தியோடு ஒரு துளசி இலையை சமர்ப்பிக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு துளசியை எடுத்து கிருஷ்ணரை வணங்கி தியானித்தவாறே தராசு தட்டுல வச்சா. மறு நிமிஷமே கிருஷ்ணர் அமர்ந்திருந்த தட்டு உயர்ந்துச்சு. ருக்மிணி துளசி இலைய வச்ச தட்டு பாரத்தால கீழே இறங்கி தாழ்ந்துச்சு. நாரதரப்ப, இந்த துளசி இலைதான் கிருஷ்ணருக்கு சமம், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டு கிருஷ்ணரை ருக்மணி மற்றும் சத்யபாமா கிட்ட ஒப்படைச்சிட்டு போனாரு. இந்த மாதிரி கிருஷ்ணரை எடை போட்டதுல சத்யபாமாவோட அகக்கண்கள் திறந்துருச்சு. பணத்து மேல அவளுக்கு இருந்த ஆசை ஒழிஞ்சுது. அவ கிருஷ்ணரை பக்தி ஸ்ரத்தையோடு வழிபட்டு வர தொடங்கினான். சியமந்தக மணியால கிடைச்ச தங்கத்தை கிருஷ்ணர் சொன்னபடியே தான தர்ம காரியங்கள்ல சத்யபாமா செலவிட்டா. தந்தையின் நினைவுல அவ பல இடங்கள்ல தீர்த்த யாத்திரை செய்வோர் தங்கி செல்லறதுக்காக சத்திரங்களை கட்டுனா. அவங்க சாப்பிட்றதுக்கு அங்க ஏற்பாடு செஞ்சா. அவையெல்லாம் சத்ராஜித்துடைய நினைவுல கட்டப்பட்டதால தான் சத்திரம்ங்கிற பெயரை பெற்றுச்சு. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா பலராமரும் கிருஷ்ணரும் தம்முடைய தங்கையான சுபத்ராவை அர்ஜுனனுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. அப்ப சத்யபாமா சியமந்தகமணிய சுபத்ராவுக்கு சீதனமா கொடுத்தா. இப்படியா சியமந்தகமணி பாண்டவர்கள் கிட்ட போய் சேர்ந்துச்சு.